வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளையில் உள்ள தந்தை பெரியாரின் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நெல்லை மாவட்ட செயலாளர் எம் சி சேகர் தலைமையில் மாநில ஊடக செயலாளர் சஜன்பராஜ் மாலை அணிவித்தார். பின் சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்றனர். நிகழ்வில் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில துணைச் செயலாளர் கார்த்திக், மகளிர் விடுதலை இயக்கம் மாநில துணைச் செயலாளர் அமுதா மதியழகன், நெல்லை தொகுதி செயலாளர் பாஸ்கர், ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர் கா நடராஜன், வழக்கறிஞர் அணி மாநில துணைச் செயலாளர் தமிழ்ச்செல்வன், டவுன் பகுதி செயலாளர் சங்கரன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் கருணாகரன், மகளிர் விடுதலை இயக்கம் பிரியா மனோகரன், பாளை ஒன்றியம் அருள்ராஜ், பாளை பிரகாஷ், மேலப்பாளையம் அப்துல் கோயா, சதீஷ்குமார், மானூர் வெங்கடேஷ், பிரபாகரன், சிறுவர் எழுச்சி மன்றம் ரோகன், பிரியா மனோகரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், புகழ் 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 வணக்கம். பகுத்தறிவு பகலவன், பகுத்தறிவு பகலவன், தந்தை புகழ் வணக்கம், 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 புகழ் வணக்கம். இந்துத்துவாவின் சிம்ம சொப்பனம், இந்துத்துவாவின் சிம்ம சொப்பனம், இந்துத்துவாவின் சிம்ம சொப்பனம், இந்துத்துவாவின் சிம்ம சொப்பனம். தந்தை
சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன். மானுடப்பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.